நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. அவர் கேட்டிருந்தது, ஒரு கோயிலில் ஒரு விஷயத்தை வேண்டிக் கொண்டேன், அந்த பகவானிடத்தில் வேண்டுதல், அதற்கு பின்னால் ஏதோ நோய்வாய்ப்பட்டு விட்டேன், அந்த வேண்டுதலை நிறைவேற்ற முடியாது, பட்டினி கிடப்பதாக இருக்கலாம், உபவாசம், விரதம், அல்லது அங்கப்பிரதட்சணம் பண்ணுகிறேன் என்று வேண்டியிருக்கலாம். அது பண்ண முடியாமல் ஏதாவது முதுகு வலி, இடுப்பு வலி வந்திருக்கலாம். அல்லது ஒரு பெண்மணி ஒரு பிரார்த்தனை வைத்துவிட்டு பின்னர் கர்ப்பமாகி இருக்கலாம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு எதுவும் முடியாது, குழந்தை பிறந்த பிற்பாடும் ஓராண்டுக்கு முடியாது, தள்ளி போகும். இதை போல நடந்தால் என்ன செய்ய? அதை நிறைவேற்றாமல் விட்டதற்கு தெய்வம் கோபித்துக் கொள்ளுமா? சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகின்றன என்று கேட்டிருந்தார். அப்பா அம்மா ஒரு 1000 பேர், ஒரு அப்பா அம்மா இல்லை, மாதா பிதாக்கள் 1000 பேர். அவர்கள் அனைவரும் தராசு ஒரு பக்க தட்டில் வைத்துவிட்டு சாஸ்திரங்களை, தர்மசாஸ்திரங்களை மற்றொரு தட்டில் வைத்தால் இந்த 1000 பெற்றோர்களை விட தர்மசாஸ்திரம் கருணை கொண்டது, அன்பு கொண்டது, எல்லாரும் உஜ்ஜீவனம் அடைய வேணுங்கிற ஆசை கொண்டது. அப்படி இருக்கும்போது இதே கேள்வியை மாற்றி கேட்டு பாருங்கள். நான் என் பெற்றோரிடத்தில் உன்னை செய்கிறேன்னு உறுதியளித்திருந்தேன், ஆனால் நோய்வாய்ப்பட்டு விட்டேன். கோவித்துக் கொள்வாரா? ஓடோடி வந்து நீ நினைத்ததே போதும், ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று தடவி கொடுப்பார்கள். அதே போல சாஸ்திரம் இன்னும் கருணை கொண்டது. ஆகவே நாம் பண்ண முடியாமல் போய்விட்டால் அதற்கு தண்டனை, அதனால் பாபம் என்பது வராது. ஆனால் பண்ண முடியவில்லை என்பது உண்மையாக இருக்க வேண்டும். மற்றொரு கோணம், ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்க வேண்டும். முடிந்தவர்கள் எல்லாம் இருக்கலாம், முடியாதவர்கள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், அவர்களையெல்லாம் சாஸ்திரம் நிர்பந்தப்படுத்தாது. குழந்தைகள், அதை யாரால் முடியுமோ அவர்கள் பிடிவாதமாக மாட்டேன் என்றிருந்தால் அவர்களுக்குத்தான் அந்த குறை குற்றம். ஆகவே இதனை புரிந்து கொள்ள வேண்டிய கோணம், எடுத்ததற்கெல்லாம் குற்றம் பார்த்து தண்டனை அளிப்பவர் பகவானோ சாஸ்திரமோ இல்லை. அவர் நம்மிடத்தில் அன்போடு இருப்பவர், கருணையோடு இருப்பவர். அதை நாம் ஒரு அன்டியூ லிபர்ட்டி எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது செய்யக்கூடாது. நம்முடைய ஆச்சாரியர்கள், குரு இவர்களெல்லாம் சொல்லும் போதும் கடுமையாகவா சொன்னார்கள்? இன்னொரு கோணத்தில் பாருங்கள், நம் உடலை வருத்தி கொள்வதையே சாஸ்திரம் ஒத்துக்கொள்ளாது. நாம் வருத்தி கொண்டு நேர்த்தி கடனை கழிக்கிறோம், அது இருக்கட்டும், அது நாம ஏற்றுக்கொள்வது. ஆனா இப்படி செய்தால்தான் உனக்கு அருள் புரிவேன்னா கடவுள் சொன்னார். நமக்கு தோன்றுகிறது அவர் அப்பேற்பட்ட உதவி எனக்கு செய்திருக்கிறார், அதனால் நான் எவ்வளவு செய்தாலும் அது தகும், எத்தனை செய்யாதும் ஒன்றும் செய்யாததற்குத்தான் சமம், ஆகவே என்னால் முடிந்த அளவுக்கு செய்கிறேன். இது நம்முடைய எண்ணம், கோணம். இதற்கென்று அவர் இந்த எண்ணத்தோடு இருக்கிறார் நினைக்க வேண்டாம். இப்போது நாம் நினைத்தால் பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பவரை போய் தரிசிக்க முடியுமா? முடியாது. பிரம்மா, இந்திரன் முதலான தேவர்கள் தான் போக முடியும். அவர்களுக்காக பெருமான் இருக்கிறார், வாஸ்தவம். நாம் போனால் வர வேண்டாம் என்றா சொன்னார்? அவர் நம்மை தடுக்கவே இல்லையே. நம்மால் போக முடியவில்லை, போகவில்லை. தேவர்களால் போக முடிகிறது, தரிசிக்கிறார்கள். நம்மால் போக முடிவதற்கு இடம் கொடுத்திருக்கிறார், பக்கத்து தெருவில் இருக்கும் கோவில், அவ்வளவுதானே தவிர அவர் வைகுந்தத்துக்கும் வர வேண்டாம்னு சொல்லவில்லை, பார்க்கடலுக்கும் வர வேண்டாம்னு சொல்லவில்லை. இவ்விடத்தில் நம்முடைய எண்ணத்தினாலே நாம் போகாதிருக்கிறோம், இயலாமையால் போகவில்லை. அதே போலத்தான் சாஸ்திரங்களும் முடியாதவர்களை இத்தை பண்ணு அத்தை பண்ணு என்று அது சொல்லாது. முடிந்தவர்கள்னு தெரிந்தால் நாம முடிவெடுத்து அத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்தாலும் சாஸ்திரத்துக்கும் பகவானுக்கும் மிக்க மகிழ்ச்சி. வேண்டுதல்களே இல்லாமல் இருக்க முடியுமா? பலரும் இருந்திருக்கிறார்கள்.
ஒருவேளை நேர்த்தி கடன் எல்லாம் இல்லாவிட்டால் பக்தி இல்லையோ? அப்படியும் இல்லை. அது அவரவர் பழக்கம், அவரவருடைய மரபு. இப்படி இருந்தால்தான் பக்தி, இப்படி இல்லாவிட்டால் பக்தி இல்லை என்று நிர்ணயிக்கவே முடியாது. இப்படி சொன்னதற்காக நான் தினமும் பூஜை செய்யவில்லை, அதனால் என்ன பக்தி இல்லைன்னு ஆகிவிடுமா? இப்படியும் விதண்டாவாதம் பண்ணுவார்கள். அது வெறும் விதண்டாவாதம் தான். தானே அந்த பக்தி இருப்பவன் பூஜை பண்ணாமல் இருக்க மாட்டான், பாசுரங்களை சொல்லாமல் இருக்க மாட்டாள், சொல்லியே தீர்வார்கள். அதனால் எந்த கோணத்தில் இந்த பதில்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமோ கொள்ள வேண்டும். அதை விடுத்து இந்த பதில் இதற்கு சொன்னத்தை, ஆகவே நான் தினமும் பூஜை செய்யவிட்டாலும் பக்தி உண்டு, நீராடாவிட்டாலும் பக்தி உண்டு, பல் தேய்க்காவிட்டாலும் பக்தி உண்டு, இது பிடிவாதம். அதனால் அவரவர் விருப்பப்படிக்கு இயன்ற அளவுக்கு உடல் இடம் கொடுக்கும் அளவுக்குத்தான் இந்த நேர்த்திகளை எல்லாம் கழிக்க முடியும். சரீரம் ஆத்தியங்குரு தர்ம சாதனம்னு சொல்லுவார்கள். இந்த சரீரமே தர்மம் பண்ணுவதற்கு கருவி. அதை எக்காரணம் கொண்டும் வருத்தி கொள்வது பகவானுக்கே பிடிக்காது. அவர் உரைகிற கோயில், அவர் இந்த சரீரத்துக்குள் இருக்கிறார். இதை வருத்திக் கொள்வது அவருக்கு பிடிக்குமா? நம்முடைய எண்ணத்தாலே நாம் செய்யலாம், அது வேறு. அதனால் இதை செய்யாமல் விட்டுவிட்டேனே, நோய்வாய்ப்பட்டேனே, கர்ப்பவதி ஆகிவிட்டேனே, இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் என்ன குற்றம் வருமோ, இந்த பயமெல்லாம் வேண்டாம். அதற்கு பதில் இன்னும் எத்தனையோ செய்யலாமே. அந்த நேர்த்தியை பண்ண முடியாவிட்டால் தினமும் 100 பாசுரங்களை சொல்வோம், தினமும் 4 பிரதட்சணத்தை செய்வோம், முடியாவிட்டால் விளக்கேத்துவோம், பெருமானையே தியானிப்போம், நாமங்களை 10 முறை சொல்லுவோம். எத்தனையோ மாற்று நல்ல வழிகள் உள்ளன.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.